தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? ஒரு முத்து பதித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பட்டாடை தொட்டாடை தென்றல் துணிந்து பக்கம் தடுத்தது என்ன? பட்டாடை தொட்டாடை தென்றல் துணிந்து பக்கம் தடுத்தது என்ன? அந்த காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அந்த காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் அணியும் மலரின் உடலில் குளிர் இருக்காதோ? ஒரு மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? ஒரு முத்து பதித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உறவும் அறியும் வரை கண்களை மத்தோடு, ஊரு உறவும் அறியும் வரை கண்களை மத்தோடு, மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் தொட்டாடு. ஒரு முத்து பதித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
நன்றி நன்றி. இவர் மட்டும் தான் கைது, நான் கூட்டிட்டு வந்திருக்கேன் அங்கிருந்து. நன்றி.
நானும் தான் 400 ரூபா கொடுத்து கூட்டி வந்தேன், ஆளை காணோம்.
நான் 500 ரூபா கொடுத்து கூட்டு வந்திருக்கேன்.
நான் 400 ரூபா கொடுத்து கூட்டி வந்தேன்.
பாசம் அதெல்லாம். அண்ணே உன்ன மாதிரி நினைச்சியா? நீ தானே அன்பளிப்பெல்லாம் கொடுத்து கொடுத்து கொடுக்க சொல்ற. எனக்கு தெரியும், சாப்பிடுற இடத்துல அங்க கூட்டு போனல 10 பேரை.
அன்பளிப்பு கொடுத்து அந்த ஆளு பின்னாடி மங்களம் உண்டாகட்டும்.
இருக்காட்டு. வணக்கண்ணே. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா வந்து எழுத படிக்க சொன்னார். இல்ல இல்ல, கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போக சொன்னார்.
கண்ணுக்கு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமா.
நம்ம எல்லாம் சேர்ந்து பெண்களா சேர்ந்து காவலுக்கு,
இங்க என்ன என்ன சொன்ன?
பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
இந்தாத்தா, அதுதான் பெண்கள்.
ம் ம் நீ பொங்கலா?
நீங்க ரெண்டு பேரும், நான் தீபாவளி. இங்க பாத்தியா எவ்வளவு பெருசு வச்சிருக்கேன்.
மீச வரைஞ்சிட்டு தானே வந்திருக்க.
யாரு உண்மையாலுமே மனசாட்சியை தொட்டு சொல்லு.
இருக்கட்டும்.
அது ஏத்தணும், வண்டியில தான் ஏத்தணும்.
இருக்கட்டும். அதனால நம்மளாம் கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம், காவலுக்கு போக போறோம், காவலுக்கு போக போறோம். நீங்க எல்லாம் வரீங்களா? வரலையா? என்னண்ணே என்னண்ணே என்ன?
என்ன நாளைக்கு ராதா நெளிவு பூதி தாண்டா.
இருக்கட்டும். அதனால நம்மளாம் கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம், காவலுக்கு போக போறோம், காவலுக்கு போக போறோம்.
சரி, ஆமா. அட
போ. என்னண்ணே? வா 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 வா. ஜோ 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 ஜோ.
என்ன என்னமோ 12வது படிச்சுட்டு என்ன தோக்கவா? 12வது படிச்சுட்டு பாட சொல்ல வந்த டீச்சர் மாதிரி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க.
நம்மெல்லாம் வந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போறோம்.
ஆனா ஆமாத்தா, ஆமா, போவோம்.
அதனால போவோமா? போவோமா? ஊர்கோலம் போவோமா?
ஆனா உனக்கு எவ்வளவு தைரியம்?
ஏன் என்னண்ணே ஆச்சு? போவோமா?
சிக்கா சிக்கா. ஹலோ
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
ஹலோ.
பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் தாளம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் நாளும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்வலம் பூலோகம் எங்கெங்கும்.
நன்றி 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 நன்றி.
அலையா.
கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
ஆமா,
பேசிக்கிட்டே பாடிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
நானாகிற கேக்குதா?
கேட்கல இருக்கட்டும். குயில்கள் கூவுவது, மயில்கள் ஆடுவது, இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படின்னு இருக்கு?
மகிழ்ச்சியா இருக்கு.
ஏய் என்னடி அந்த பக்கம் போகுது? உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அப்படி இருக்குமா?
சந்தோஷமா இருக்கு. இருக்கட்டும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா?
இந்த இடத்தை பார்க்கும்போது மனசுல இருக்க உண்மையெல்லாம் சொல்லணும் போல இருக்கு. சொல்லவா?
சொல்லு.
சொல்லவா?
பல்லு இல்லாத கிழவனை கூட பாத்திரலாம் போல, செல்லு இல்லாத மனுஷனை பார்க்கவே முடியாது போல.
இது எதுக்கு நீ சொல்ற?
எல்லாம் குனிஞ்சத்துல நிமிராத பிள்ளைகளெல்லாம் இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன்.
இருக்கட்டும். அடி வாங்காம நீ போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அண்ணே
என்ன தப்பா சொன்னேன் இப்ப?
அண்ணே, நான் மனசுல இருக்கிறது சொல்ல போறேன்.
என்னம்மா?
என் கனவுல ஒருத்தர் வந்தாருன்னு.
யாரு? என்ன கேட்காம எப்படி வந்தாங்க? எங்க வந்தா? யார் வந்தா சொல்லு. என்னைக்கு வந்தாப்புல?
ஜெயபாரதி பண்ற விபூதி வாங்கிட்டீங்களா?
அண்ணே, என் கனவுல ஒருத்தர் வந்தாரு.
என்ன? எப்படி?
யார் தெரியுமா?
யார் சொல்லு.
சொல்லவா? அடையாளத்தை சொல்லிட்டு கிளம்புவோமா?
அடையாளத்தை சொல்லாத, நான் சொல்ற செய்ய. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
பாடிடுவோமா?
பாடிட்டேன்னா முடிஞ்சு.
வேணானே, அடிச்சு விடுவாங்க. இருக்கட்டும். அதனால என் கனவுல வந்தாரு, சொல்லவா?
சரி சொல்லுடா சொல்லுடா.
சொல்லவா? சொல்லவா? அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
தெரியுமா?
நீ சொல்லிட்டு வா, நான் நிக்கிறேன்.
அண்ணே வானே, அவர் வேல் புடிச்சிருப்பாரு.
எப்படி பிடித்திருப்பார்? இப்படி யாருக்கும் நீ பொய் சொல்ற, நீ கனவுல தூங்கி இருப்ப.
ஆமா,
வேலு இப்படி யாருக்கும்?
தூங்குனாதானே கனவு வரும். பைத்தியம் மாதிரி பேசாதானே.
நீ தூங்கும் போது தானே கனவு வந்துச்சு. எத்தனை மணி கனவு வந்துச்சு?
அது ஒரு 4-5 மணி இருக்கும்.
அரை தூக்கத்துல இருந்திருப்ப, கனவு சரியா கண்டிருக்க மாட்டேன்.
ம், இப்படிதானே இருந்துச்சு.
தூக்கத்துல இப்படி இருந்துச்சு.
ம் ம்,
நீ தப்பா சொல்ற. இன்னைக்கு தான் அண்ணன் ஒன்றை சொல்ல போறேன்.
என்னண்ணே இப்படிதான் இருக்கும்.
வேலு இப்படி யாருக்கும் இப்படி இருந்திருக்கும்.
அப்படி இருக்கு ஒரு இடத்துல, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் பண்ணாரு இல்லையா, அந்த இடத்துல அப்படி இருக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம். என் தங்கச்சி சொல்லுதே, நான் வந்துட்டு ஒண்ணே ஒண்ணு கேட்கணும். சூரியன் சம்சாரத்தை பண்ணும்போது சூரியன் எங்க போயிருந்தாரு?
ஏ சூர சம்சாரம் இல்ல, சூர சம்காரம்.
என்ன காரணம்?
சூர சம்காரம்.
நீ ஜெயிச்சுட்ட, நீ அடுத்த வருஷம் வள்ளி வா தங்கச்சி வாமா.
அதுக்கப்புறம் அவர் பட்டை போட்டிருந்தாரு.
அது கடையை சாத்திட்டாங்க, அதனால வாங்க முடியல.
உனக்கு அந்த கள்ளக்குறிச்சியில இருந்ததை வாங்கி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒழுங்கா பேசிக்க.
என்ன அப்புறம் பாட்டை போட்டு ஐயோ நான் சொல்ற வந்து பேச்சு கேட்ட கடுக்கா வாழ பள்ளி வாழலாம் போட்டு காட்டுற சப்பா.
அவர் பசு பத்தி பாசம் சொல்லி முப்பாட்டை போட்டிருந்தாருனே, அது கிடையாது. அதுக்கப்புறம் அவர் கழுத்துல ஒரு கொட்டை போட்டிருந்தாருனே, ருத்ராட்ச கொட்டை.
என்ன கொட்டை?
என்ன ருத்ராட்ச கொட்டை?
அவளுக்கு தான் இல்லையே ருத்ராஜ கொட்டை.
ருத்ராட்ச கொட்டை போட்டிருந்தாரு. அவர் காலு கீழே பாம்பு இருந்துச்சு.
தொப்பு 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 தொப்பு.
ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
பாம்பு நாக்கு போட மாட்டேங்குது.
சரியான பெட்டியை கூட்டு வந்திருக்கீங்க.
ஆனா நீ ரொம்ப நடிக்கிற, அப்படியே பாம்ப பார்க்காத மாதிரி.
என்ன நெளிவு கூதியான. ஏய், அதுக்கப்புறம் பாம்பு இருந்துச்சு, சேவல் இருந்துச்சு, மயில் இருந்துச்சு, ஆட்டுக்கிடா இருந்துச்சு. இவர் யாருன்னு நீ சொல்லுன.
எனக்கு தெரியும்.
நீ சரியா சொல்லலனா, இத்தனை அடையாளமும் சொன்னதுக்கு அப்புறம் நீ சரியா சொன்னா நீ மானம் கெட்டவனா, அறிவு கெட்டவனா?
இரு இரு, நான் சொல்
உனக்கு அறிவு இருக்குல்ல, நீ பைத்தியக்கார பையனா? இத்தனை அடையாளம் சொல்லி நீ தப்பா சொல்லுவியா? நீ சொன்னா நான் உன்னை விட்டுருவேனா? நீ சொல்லுன, யாரு நீ சொல்லு, நீ சரியா சொல்லு பாப்போம்.
இல்ல உன்னோட
நீ தப்பா சொன்னேன்னு வச்சுக்க, இந்த 4 முறை கயறு கிடைக்கல, தொங்க வேண்டியதானே தூக்கு போட்டு.
நான் அத நான்
நீ பேசுற, சொல்லு, யாருன்னு சொல்லு. நீ புத்திசாலி, நீ சொல்லுவ. என் தங்க குட்டி, என் கொரோனா குட்டி நீ.
ஏய் கொரோனா குட்டினா என்ன அது?
அது அப்படிதான் சொல்லு. யாருன்னு சொல்லு. இவ்வளவு நேரமா கேக்குற சொல்லுனே. யாரா இருப்பாரு அவர்?
அதான்
யாரு? இப்ப நான் சொன்னேன்ல அடையாளம், இத்தனை அடையாளம் சொன்னேன்.
ஆமா
மயில் இருக்கும், அதுக்கப்புறம் ஆட்டுக்கிடா இருக்கும், சேவல் இருக்கும், வேல் இருக்கும், பட்டு. அது உனக்கு புரிஞ்சிருச்சு. சொல்லுடா, அப்ப சொல்லுடா. இவ்வளவு நேரம் நிக்கிற, சொல்லு.
சொல்றேன் சொல்றேன்
சொல்ல சொல்றீ, சொல்லு. எவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்கேன்?
ஆளை கொல்ல போறீங்க இப்ப.
எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன்?
சொல்றேம்மா.
சொல்லுனே.
உனக்கு என்னம்மா இப்ப அடையாளத்தை சொல்லணும்?
இப்ப யாரு அடையாளத்தை சொல்லு, சொல்லுடே.
சொல்லுறேன், எவ்வளவு நேரம் நிக்கிறேன்? இன்னைக்கு எவ்வளவு இத்தனை அடையாளம் சொன்னதுக்கு அப்புறம் நீ இப்படி யோசிக்கிறனா? ஆனா என்ன மூளையை கழட்டி வச்சு வந்தியானே? சொல்லு. பாரு, அவங்ககிட்ட கேளு, எவ்வளவு நேரம் கேக்குற?
சொல்றேன், சொல்ல விட மாட்டேன்.
என்னது
அது வந்து
சொல்லிருந்தேன், எனக்கு பிடிக்கவே இல்லை.
எனக்கு தான் பிடிக்கல.
ஆமா, சீக்கிரம் கிளம்பிடுவோம்.
இங்க அவர் வேற யாரும் இல்ல, கொலக்குடல் முருகன்.
யாரு?
கொலக்குடல் முருகன்.
கோலம்
கொலக்குடல் இல்ல, கோழி குடல் இல்ல, குலக்கடவுள்.
நம்ம குலக்கடவுள் முருகன்.
வாயை பிடிச்சி இழுத்து வைக்கா.
அதனால அவரை பத்தி நான் சொல்லவா? அவரை பத்தி எப்படி தெரியுமா சொல்ல வந்தீங்க? சொல்லவா? நானும் அவருக்காக எழுதுறேன்.
செந்தில் முருகா, மரியாதையோட வந்துரு.
சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. காடு கடை மேடெல்லாம் இல்லாம, அட முட்டை வச்ச உமகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அடிச்சு விதவிதமா மேக்கப் போட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, அவ ஆக்கி விட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கமே இல்லாம. அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்த்த ஆசை வந்துச்சு. இளவ முகத்தை தொட்டு பார்த்த போத வந்துச்சு. கையும் காலும் தாரத்தாடுச்சு, வானம் தாண்டித்தா போத கூடுச்சு. கையும் காலும் தாரத்தாடுச்சு, வானம் தாண்டித்தா போத கூடுச்சு. அடடா கதியாட்டா சுத்தி கிடந்தேனே, அறவடி பிரிஞ்சானோ நான் விட்டு பிடிப்பேனே. சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கமே இல்லாம. அண்ணே அண்ணே நீ நல்லா கவனிக்கணும், அவருக்கு மட்டும் தான் பொருத்தமா இருக்கும். நான் காதலிக்கிறவங்க அவன் காலழக பார்த்து பார்த்துதான் நதிகரிக கட்டி வச்சாங்க. அவன் காலழக பார்த்த பின்னால மனுஷன் நாக்கு மலை சின்னதுனாங்க. ஐயோ பயமுள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா. ஐயோ பயமுள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா. அழக நடையும் போட்டா ஆயுள் முழுக்க அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்ல கேட்டா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு மேல ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம, பாடுகிற நேரெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச உமகர குற்றம் இல்லாம, சும்மா சும்மா சொன்னாதீங்க பாண்டோசாவே, பொண்ணுல பவுடரடி ஊரோசாவே, விதவிதமா முத்தம் பல கத்து தந்தானே, ரகரகமா முத்தம் முத்தம் தந்தானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி விட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. பரவாயில்ல, அருமையான வாசிப்பு, மழை பெஞ்சு வந்த மாதிரி இருக்கா? நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கிடந்த வணக்கம். டப்பா குத்து போட்டவனுக்கு.
இப்பதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
அண்ணா பறவை எல்லாம் வருது.
என்ன
ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலோ. ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலோ.
இருடா, என்ன ஆளல ஆளல?
ஏ நான் பாடிட்டு இருக்கேன், அவர் கைது கூட நீங்க.
ஏய்.